ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படி WhatsAppல் group க்ரியேட் பண்ணி நம்ம group நம்ம குரூப்புக்கான invite link எடுத்து மற்றவங்களுக்கு அனுப்பி அவங்கள குரூப்பில் சேர்க்குறங்கிறத பற்றி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல WhatsAppக்குள்ளே போய்க்குங்க. இப்போ வந்து உங்களுக்கு நான் ஒரு புது group க்ரியேட் பண்ணி காட்டுறேன். நம்ம இந்த குரூப்பில் நீங்கள் யார் யார் ஆட் பண்ணுங்கிறீங்களோ அந்தந்த கான்டாக்ட் செலக்ட் பண்ணிக்க. நான் உதாரணத்துக்கு ஒரு நாலு பேர்த்தோட பேர் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது நியூ group செலக்ட் பண்ணிட்டு இப்போ இந்த குரூப்புக்கு ஏதோ ஒரு பேர் கொடுத்துருங்க. அவ்வளோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ group க்ரியேட் ஆயிடுச்சு. மறுபடியும் இந்த குரூப்பில் போயிட்டீங்கன்னா இப்போ வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி இந்த இடத்துல ரைட் சைடு டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா invited to group via link அப்படின்னு பெஸ்ட் திரும்ப ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் send via WhatsApp அப்புறம் கிளிக் பண்ணிட்டு யார் யாருக்கு அந்த லிங்க் அனுப்பணும்னு ஆசைப்பட்றீங்களோ அனுப்பிக்கோங்க. இப்போ வெளியே போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் அந்த லிங்க் போயிருக்கும். அப்புறமேட்டு அவங்க அவங்க நினச்சா அந்த லிங்க் மூலிமா உங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த group link க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த group link க்ரியேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த குரூப்புக்கு நீங்கள் முக்கியமாக அட்மினாக இருக்கணும். அட்மினாக இருந்தீங்க மட் அட்மினாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த குரூப்புக்கு உங்களால் லிங்க் க்ரியேட் பண்ண முடியும். அட்மினாக இல்லைன்னா உங்களால் அந்த குரூப்புக்கு லிங்க் க்ரியேட் பண்ண முடியாது. மேலும் இது போன்ற ட்ரிக்குகளை தெரிந்து கொள்வதற்கு உடனே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.